ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான ஒரு மாங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். இது வந்து நம்ம சீசன் இருக்கும்போதே இதை நம்ம செஞ்சுக்கலாம். மாங்காய் பச்சடி, மாங்காய் சாதம், மாங்காய் ஊறுகாய், இப்படி மாங்காய் வச்சு நம்ம என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாமே செய்யலாம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம வெரைட்டி ரைஸாகவும் ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். இல்லை நமக்கே வேணாலும் வீட்டுக்கே வேணாலும் நம்ம வெரைட்டி ரைஸு என்ன செய்யுதுன்னு யோசிக்கும்போது இப்போ இந்த மாங்காய் சீசன் இருக்கும்போது நம்ம வந்து இதை செஞ்சுக்கலாம். இது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதில் நான் வந்து ஒரு பொருள் சேர்த்துருக்குறேன். அந்த பொருள் என்னான்ட்டு நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்ன செய் எப்படி செய்யுதுன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து மாங்காய் சாதம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளிமூக்கு மாங்காய் எடுத்துருக்கிறேன். இது போதும். இதை வந்து தோல் சீவிட்டு நான் துருவிட்டு வந்து அடுத்தது எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ அந்த மாங்காயை வந்து நான் வந்து தோல் எடுத்துகிட்டு இங்கே பாருங்க, தோல் எடுத்துகிட்டு சீவிட்டு துருவி வச்சுருக்கிறேன். இது தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இது கூட ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் நடக்கடலை, இதுதான் தேவை. இப்போ இது வந்து எப்படி தாளிக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டுக்கணும். இப்போ கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூட நீங்கள் பூண்டு கூட நசுக்கி போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நான் அது வீடியோ ஆன் பண்ணாமே நான் போட்டேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டிருக்கிறேன். இந்த கடலை பருப்பு எல்லாம் செவந்ததுக்கப்புறம் அது கூடவே வெங்காயம், பச்சை மிளகா, வர வரமிளகா, கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கி வதங்கினா போதும். வெறும் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மாங்காய் துருவி வச்சுக்கிறத போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது செய்யறது ரொம்ப ஈஸி தாங்க. லெமன் சாப்பாடு செய்கிற மாதிரி தான் இருக்கும். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு.
போட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் நம்ம சாப்பாடு போட்டு கிளறி விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து மாங்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து சாப்பாடு வந்து ஒரு டம்ளர் அந்த அளவுக்கு நான் வந்து வடித்து ஆற வச்சுருக்கிறேன். இதை நம்ம போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது கூட கொஞ்சமாக வெந்தயத்தூள், கடைசியாக நம்ம வந்து வெந்தயத்தூள் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக போடுங்க, இவ்வளோதான் போடுறேன் நான். நான் வந்து எப்போவுமே வெந்தயத்தை வந்து வறுத்து பொடி பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுருப்பேன். இந்த பொடி வந்து புளிக்குழம்பு இறக்கும்போது, சாம்பார் இறக்கும்போது, புளி சாதம் செய்யும்போது இதெல்லாம் கடைசியாக நம்ம போட்டு இறக்கணும்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிள் தான் மாங்காய் சாதம் செய்கிறது. சாப்பிட்ற மாதிரி இருந்தால் வெங்காயம் போட்டுக்கோங்க. ட்ராவல்ஸ்க்கெலாம் எடுத்துகிட்டு போகணும், லஞ்ச் பாக்ஸ்லாம் கொடுக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து வெங்காயம் போட வேண்டியதில்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு மாங்காய் சாதம் ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு நான் வந்து தொட்டுக்கிறதுக்கு ஒரு அப்பளம் தான் வச்சுருக்கிறேன். நீங்களும் இதேமாரி இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காய் சீசன் இருக்கும்போதே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஃபேமிலிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற சின்ன சிம்பிளான வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.